Viewers, Pandian store new promo தங்கமயில கூப்பிட்டுட்டு போகிறாங்க, எல்லாமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தங்கமயில இல்லை நானே பார்த்துக்கிறேன் மீனா, எதுக்கு உங்களுக்கு கஷ்டம், உங்களுக்கு வேலை இருக்குல்ல அதை போய் பாருங்கன்றாங்க. அது என்ன வேலை? அதுதான் ஃபஸ்ட்டு வந்து மாமா இங்கே கூட்டிகிட்டு போய் சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னு எவ்வளோ கூப்பிட்றாங்க. ஐயோ விடமாட்டா போல இந்த மீனா, இப்போ என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிக்கிறேன், இப்போ அம்மா கிட்ட சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்போ உடனே அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுடி மயிலு என்ன விஷயம்ன்றாங்க. அம்மா இங்கே பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமா நானுன்றாங்க. என்னது பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டியா, அப்படி என்னடி பிரச்சனைன்றாங்க. அம்மா எனக்கு தான் ஒன்று போனால் ஒன்று லைனாக வந்துக்கிட்டே இருக்கேம்மான்றாங்க. ஃபர்ஸ்ட்டு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையா சின்ன பிரச்சனையா நான் பார்த்துக்கிறேன்னு வாங்க. அப்புறம் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய விஷயமா? அம்மா நான் பயந்து போயிருக்கேம்மா, எப்படி தான் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு மட்டும் ஏம்மா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மீனா கிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளி. அம்மா மீனா கிட்டன்னு என்ன சொல்லி சமாளிச்சாலையும் அவங்க என்னை விடவே மாட்டேங்கிறாங்கம்மா, அவ்வளோதான் போச்சு, நம்மளோட உண்மை தெரிய போதுமா அப்படின்ட்டு மயிலு பயந்து போயிருக்காங்க. எப்படி மயிலு இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.